பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
நிலக்கடலை சாகுபடி தொழில்நுட்பங்கள் தொடர் நிகழ்ச்சி.
ஆ, ஆகட்டும் ஆகட்டும், ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பா வரேன். சரி, அப்ப நேர்ல பார்க்கலாம்.
என்ன போன்ல யாரு? முகமெல்லாம் ஒரே சிரிப்பா இருக்கு.
வா மணிச்செல்வி, எங்க மாரி பெரியப்பாவோட பேத்தி தான் இம்புட்டு நேரம் போன்ல பேசினா.
ஓ, போனு சென்னையில இருந்தா? எப்படி இருக்கா அந்த பிள்ளை?
நல்லா இருக்கா. புதுசா கடை திறந்திருக்கிறாங்களாம், அதான் அவசியம் வரணும்னு கூப்பிடுறா.
நல்ல செய்திதான். என்ன கடை திறந்திருக்காங்க?
எங்க பெரியப்பா அறுப்பு செய்யற பாரம்பரிய அரிசி வகைகளை அவங்களோட தோழிங்க வாங்கிட்டு இருந்தாங்க. இது போல அரிசி வகைகளுக்கு நல்ல வரவேற்பு இருக்கிறதால இப்போ ஒரு கடைய திறக்க போறாங்களாம்.
பிழைக்க தெரிஞ்ச பிள்ளை. செல்வி, அப்படியே எங்க அறுவடை பொருட்களை பத்தியும் அவளுக்கு எடுத்து சொல்லேன்.
என்னென்ன பொருட்களை கடையில வைக்கிறாங்க, நாம அறுவடை செய்யற பொருட்களை எப்படி பதப்படுத்தி அவங்களுக்கு அனுப்பணும், எல்லாமே விவரமா கேட்டு அவசியம் உனக்கு சொல்றேன்.
தேடி பார்த்தா நமக்கான வாய்ப்புகள் நம்மள சுத்தி நிறைய தான் இருக்குல்ல.
வாஸ்தவம் தான் புள்ள.
அது சரி, நான் வந்த செய்தியை மறந்துட்டேன் பாரு.
இப்படி திண்ணையில உட்காந்து என்ன ஏதுன்னு சொல்லு.
எங்க அண்ணனோட கடலை தோட்டத்துல விளைச்சல் குறையறாப்புல தெரியுதாம். பேச்சு வாக்குல சொன்னாரு. எனக்கு உடனே உன் ஞாபகம் தான் வந்துச்சு. அதான் உன்னை பார்த்து பேசி ஏதாச்சும் விவரம் தெரிஞ்சுக்கிட்டு அவருக்கு எடுத்து சொல்லலாம்னு வந்தேன்.
மணிச்செல்வி, முந்தி ஒரு நாள் நாம பேசிக்கிட்டு இருந்தப்ப அண்ணன் வயலுக்கு நீர் அதிகமா பாய்ச்சிக்கிட்டே இருக்கிறாருன்னு நீ சொன்னதா ஞாபகம்.
ஆமா செல்வி, நீ சொல்றதும் சரிதான்.
புள்ள, எந்த பயிருக்கும் மண் வளம் நீர் வளம் இது ரொம்ப முக்கியம். அதே போல வறட்சியை தாங்கி வளரக்கூடிய பயிர் ரகங்களா நாம தெரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்திக்கணும். என்ன திரு திருன்னு முழிக்கிற? முதல்ல இந்த விவரங்களை கேளு. நிலக்கடலையில் மண் வளம் மற்றும் வறட்சியை தாங்கும் தொழில்நுட்பங்கள் பத்தின விவரங்களை திருவண்ணாமலை கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் நிலைய திட்ட உதவியாளர் ப.சௌத்ரி அவங்க எடுத்து சொல்றாங்க.
நிலக்கடலை சாகுபடி பெரும்பாலான விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா மானாவாரி பூமியில் தான் வந்து பண்ணுறாங்க. அப்படி பார்க்குற விவசாயிங்களுக்கு சரியான நேரத்தில் மழை பொழியாமல் போயிடுச்சு அப்படின்னா ஐம்பதுலேருந்து அறுபது சதவீதம் மகசூல் இழப்பு ஏற்படுது. அந்த மகசூல் இழப்பை சரி செய்ய என்ன தொழில்நுட்பங்கள் இருக்குங்கிறது இப்போ நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஒரு ஏக்கருக்கு தென்னை கழிவு, தென்னை மஞ்சோட கழிவு ஐந்து டன் கலந்து இட்டு நம்ம வந்து உழுது வச்சிருந்தோம் அப்படின்னா நீர் தக்க வைக்கும் திறன் மண்ணில் வந்து உயரும். அது மட்டும் இல்லாமல் தொழு உரம், வெர்மி கம்போஸ்ட், மண்புழு உரம் இதெல்லாம் பயன்படுத்துறது மூலிமா நம்மளோட பூமியில் நீர் தக்க வைத்துக்கும் திறனை வந்து அதிகரிக்க முடியும். அடுத்தபடியாக வந்து வறட்சி தாங்கக்கூடிய ரகங்களை பயிரிடலாம். கோ செவன் அந்த ரகத்தை வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் அறிமுகப்படுத்தப்பட்ட ரகம். வறட்சி தாங்கி வளரணும்னு உற்பத்தி பண்ணப்பட்ட நேரம் தான் கோ செவன். இதை மானாவாரி பூமியிலையும் பயன்படுத்தலாம், பாசன பூமியிலையும் வந்து சாகுபடி பண்ணலாம். இது கொத்து வகை பயிரில் சார்ந்தது. எண்பத்தஞ்சிலேருந்து தொண்ணூறு நாளில் சாகுபடி காலமாகும். எண்ணெயோட அளவு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தோரு சதவீதம். ஒரு கிலோ பருப்பாட்டினீங்க அப்படின்னா ஐநூற்றி பத்து கிராம் அளவுக்கு எண்ணெய் வந்து கிடைக்கும். இது வறட்சி மட்டும்தான் தாங்குமானா இல்லை, துரு நோய், இலைப்புள்ளி நோய் இதுக்கும் வந்து தாங்கி வளரக்கூடிய பண்புகள் கொண்டது தான் இந்த கோ செவன் ரகம். இது நீங்கள் மானாவாரி பூமியில் பண்ணீங்க அப்படின்னா ஒன்பதுலேருந்து பத்து குவிண்டால் வரைக்கும் மகசூல் வந்து எடுக்கலாம். இதே பாசன பூமியில் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா பதினொன்றுலேருந்து பதினாலு குவிண்டால் வரைக்கும் நீங்கள் வந்து மகசூல் வந்து எடுக்க முடியும். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா டிசிஜிஎஸ்ன்னு சொல்கிற தரணி ரகம், அதுவும் வந்து வறட்சி தாங்கக்கூடிய குத்து வகை ரகம் தான். இது வந்து மானாவாரி பூமியில் நீங்கள் சாகுபடி பண்ணுறீங்க அப்படின்னா பதினாறுலேருந்து இருபத்தாறு குவிண்டால் வரைக்கும் மகசூல் வந்து எடுக்கலாம். இந்த பயிர் தரணிங்கிறது நூறுலேருந்து நூற்றி அஞ்சு நாளுக்கு வந்து ஆயுட்காலம் கொண்டதாக இருக்கும். ஒரு சாகுபடி பண்ணும்போது நமக்கு இந்த வறட்சி மேலாண்மை பண்ணுறதுக்காக மழை எதிர்பார்த்து நம்ம வந்து விதைச்சிட்டோம். ஸோ விதைச்சதுக்கு அப்புறமேட்டு நம்மளுக்கு மழை சரியான நேரத்தில் பொழியலை அப்படின்னா அதை சரி செய்கிறதுக்கு ஆனால் சில தொழில்நுட்பங்கள் இருக்குது. M O P muriate of potash, potassium குளோரைடுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த உரத்தில் பத்து லிட்டருக்கு ஐம்பது கிராம் நீங்கள் கலந்து ஸ்ப்ரே பண்ணிங்க அப்படின்னா செடியோட இலை துளைகள் வழியாக வெளியேறுற அந்த நீராவி போக்கு அதை நம்ம வந்து ஒரு குறுகிய காலத்துக்கு வந்து கட்டுப்படுத்தலாம். ஸோ அது மூலிமா செடிகள் வறட்சியை தாங்கி வளரும். அடுத்ததான் நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ள கிரவுண்ட்நட் ரிச் ஏக்கருக்கு ரெண்டே கால் கிலோ பூ பூக்கிற அந்த நாள் பருவத்தில், அதாவது முப்பத்தஞ்சாவது நாள் அதை வந்து ஸ்ப்ரே பண்ணுறது மூலியமாகவும் வறட்சியை மேலாண்மை பண்ணலாம். மண் பரிசோதனையில் பௌதிக பண்புகள், வேதியியல் பண்புகள், உயிரியல் பண்புகள் இது மாதிரியான தகவலெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சிக்க முடியும். இப்போ பௌதிக பண்புகள் அப்படின்னா பிஹெச், இசி, அங்கக கரிமம், மண் நயம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். பிஹெச் வந்து தெரிஞ்சுக்கிறது மூலமாக என்ன உதவியாக இருக்குன்னா மண்ணோட அமிலத்தன்மை, காரத்தன்மையை தெரிஞ்சுக்கலாம். இசி எலக்ட்ரிக்கல் கண்டக்டிவிட்டி, இது மூலிமா மண்ணில் உப்போட தாக்கங்கள், உப்போட அளவுகள் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம். அங்கக கரிமம், மண்ணில் எந்த அளவுக்கு நுண்ணுயிர்கள் அதுக்கு போதுமான அளவுக்கு உணவுக்கானதெல்லாம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த அங்கக கரிமம் ரொம்ப ரொம்ப முக்கியம். மண் நயம், மண்ணோட தரத்தை சொல்கிறதுக்கு இதுதான். இப்போ மண் வகைப்பாடில் களிமண், செம்மண், கலர் மண், இது மாதிரி நிறைய நம்ம வந்து வேறுபடுத்துகிறோம். ஸோ இது மாதிரி வேறுபடுத்துறது எல்லாமே மண் நயத்துக்கு கீழே வந்து வரும். அடுத்த வேதியியல் பண்புகள், ஊட்டச்சத்துக்கள் குறித்து சொல்கிறது தான் வேதியியல் பண்புகள். இப்போ முதன்மையான சத்துக்கள் அப்படின்னு சொல்லப்போனால் தலை சத்து, மணி சத்து, சாம்பல் சத்து. உர வடிவத்துலேயும் இந்த சத்துக்கள் தான் பயிர் சாகுபடி பண்பை பூர்த்தி செய்கிறதுக்கு அதிகப்படியாக கொடுக்குறோம். இதனால தான் இதை வந்து முதன்மையான சத்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்லி சொல்கிறோம். அடுத்த இரண்டாம் நிலை சத்துக்கள் கால்சியம், சுண்ணாம்பு சத்து, மெக்னீசியம், கந்தக சத்து. இது மூணும் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் நிலை சத்துக்கள்னு சொல்லுவோம். அடுத்ததாக இருக்கிறது நுண்ணூட்ட சத்துக்கள். துத்தநாகம், இரும்பு, மேங்கனீஸ், தாமிரம், போரான், மாலிப்டினம், குளோரின், இதெல்லாம் நுண்ணூட்ட சத்துக்கள் வரும். செடிகளுக்கும் வளர்ச்சிக்கு தேவையானது பதினாறு வகையான சத்துக்கள். இதில் இயற்கையாகவே மூன்று சத்துக்கள் கிடைச்சிரும், கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன். மீதி இருக்க பதிமூணு சத்துக்களுமே உர வடிவத்தில் அந்த ஊட்டங்களை பயிர் சாகுபடிக்கு நம்ம பூர்த்தி பண்ணிட்டு இருக்கிறோம். எண்ணெய் வித்து பயிர்கள் எதுவாக இருந்தாலும் அதுக்கு வந்து கந்தக சத்து வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அது தென்னை மரமாக இருக்கலாம், இல்லை ஆமணக்காக இருக்கலாம், நிலக்கடலையாக இருக்கலாம், எள்ளா இருக்கலாம். எந்த எண்ணெய் வித்து பயிர்கள் நம்ம சாகுபடி பண்ணாலும் கந்தக சத்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜிப்சம் அதுக்காக தான் வந்து பயன்படுத்துகிறாங்க. பெருவாரியான விவசாயிகள் நம்பிட்டு இருக்கிறது மண் வந்து இலகுவாக இருக்கிறதுக்காக தான் ஜிப்சம் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அதோட அறிவியல் காரணம் என்னென்னா, ஜிப்சம் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா உள்ளே வந்து என்ன வந்து அந்த sulphur amino acid, sulphur based amino acid content வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அது மூலிமா ஆயில் கண்டென்ட் வந்து அதிகமாகும். ஸோ இதுதான் உள்ளே இருக்கிற விஷயம். அடுத்த நுண்ணூட்ட சத்துக்கள், துத்தநாகம். நுண்ணூட்டங்கள் பொறுத்த வரைக்குமே எல்லா சத்துக்களுமே நம்ம அறுவடை பண்ணுற அந்த பகுதிகளோட தரத்தை வந்து குறிக்கிறதுக்காக தான் வந்து இருக்கும். தாமிரம் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா செடிகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து உண்டாக்கும். அடுத்ததாக போரான். போரான் எல்லாத்துக்கும் காமனாக தெரிஞ்சதான். பூ உதிர்றது, இல்லை காய் செட் ஆகாமல் இருக்கிறது, காய் உதிர்றது, இது மாதிரியான காரணங்கள் எல்லாத்துக்கும் வந்து போரான் பற்றாக்குறை தான் வந்து காரணங்கள். இப்போ இந்த வகையான ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே நிவர்த்தி பண்ணுறதுக்கு ஆர்கானிக் முறையில் வந்து நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னா, இப்போ தலை சத்து, மணி சத்து, சாம்பல் சத்து இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அடி உரம், எரு, வெர்மி கம்போஸ்ட், ஸோ இது மாதிரி பயன்படுத்துறது மூலிமா வந்து ஒரு குறிப்பிட்ட சத்துக்களை வந்து ஊட்டங்களை ஒரு குறிப்பிட்ட அளவில் வந்து நம்ம வந்து கொடுத்துட முடியும். தலை சத்துக்கே ஆனால் ஸ்பெசிஃபிக்காக நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்ல போனோம்னா பசுந்தாள் உரங்கள் மடித்து ஓட்டுறது மூலிமா தலை சத்துக்கள் வந்து கிடைக்கும். மணி சத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ராக் பாஸ்பேட் அதை வந்து பயன்படுத்தலாம். சாம்பல் சத்துக்கு அடுப்புக்கறி சாம்பல் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நம்ம வந்து பயன்படுத்தலாம். பொதுவாக நம்ம பூமியில் வந்து கால்சியமும் மெக்னீசியமும் வந்து போதியமான அளவுக்கு இருக்கும். ஸோ அதனால் வந்து அதுக்குன்னு சொல்லிட்டு ஸ்பெசிஃபிக்காக நமக்கு வந்து தேவைப்படாது. கந்தக சத்துக்கு ஜிப்சம், ஜிப்சம்ங்கிறது ஆர்கானிக்கில் தான் வரும். ஏன்னா அது ஜிப்சைட்டுங்கிற ராக்லேருந்து அந்த மினரல்லேருந்து நம்ம எடுக்கிறதுனால அதை வந்து நம்ம வந்து பயன்படுத்தலாம். இப்போ துத்தநாகம் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த புங்க மேலே இருக்கு இல்லைங்களா, ஸோ அது பயன்படுத்துறது மூலிமா நம்ம வந்து துத்தநாகத்தோட பற்றாக்குறையை இது பண்ணலாம். எப்படி அப்படின்னா பத்து லிட்டர் நாட்டு மாட்டு கோமியத்தில் இரண்டு கிலோ புங்கம் இலையை வந்து ஒரு நாலுலேருந்து ஏழு நாள் ஊற வச்சு அதை வடிகட்டி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறோம்னா துத்தநாக பற்றாக்குறையை நிவர்த்தி பண்ணலாம். இரும்பு சத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா முருங்கை இல்லை அப்படின்னா கறிவேப்பிலை ரெண்டு கிலோ தலையை அதே மாதிரி பத்து லிட்டர் கோமியத்தில் நாலுலேருந்து ஏழு நாள் ஊற வச்சு அதுக்கப்புறமேட்டு வடித்து நீங்கள் அதை வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். மேங்கனீஸ் இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா புங்கம் தலையை தான் ரெண்டு கிலோ தலை பத்து லிட்டர் நாட்டு மாட்டு கோமியம். தாமிரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆவாரம் பூ எடுத்து ரெண்டு கிலோ பூ இல்லை தலை பத்து லிட்டர் நாட்டு மாட்டு கோமியத்தில் ஊற வச்சு நம்ம இதை வந்து பயன்படுத்தலாம். போரானுக்கு வந்து அதே மாதிரி எருக்கு தலையை வந்து நம்ம வந்து பயன்படுத்துறது மூலயமா நுண்ணூட்ட சத்துக்களோட பற்றாக்குறையை நம்மளால் நிவர்த்தி பண்ண முடியும். மண் வகைப்பாட்டில் மண் நடுத்தரமாக இருக்கிறதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம சராசரியாக சாதாரணமாக வந்து உரங்களை வந்து பயன்படுத்திக்கலாம். இல்லை உவர்த்தன்மையாக இருக்குது, இல்லை கலர் தன்மையாக இருக்குது, அதை எப்படி நம்ம சரி செய்யலாம் அப்படின்னா உவர்த்தன்மையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை உப்புக்கள் படிகிற இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா உவர் பூமின்னு சொல்லி சொல்லுவோம். நம்ம வயல்லையே மண் வந்து எந்த பாறையோ இல்லை பா இதுலேருந்து உருவாச்சோ அது வந்து உப்புத்தன்மையாக இருந்ததாக இருந்தது அப்படின்னா நம்ம அந்த வெள்ளை உப்புக்கள் வந்து வரும். முதன்மையான காரணம் வந்து என்னென்னா நம்ம பாய்ச்சற தண்ணி வந்து தண்ணியில் கரையக்கூடிய உப்புக்களான அந்த சல்ஃபேட்ஸ், குளோரைட்ஸ் இது சம்மந்தப்பட்ட உப்புக்களால் பாஞ்சுது அப்படின்னா அதோட தாக்கம் இருக்கிறதுனால உவர்த்தன்மையாக வந்து பூமி வந்து மாறும். ஸோ அப்படி உவர்த்தன்மையாக இருக்கிற அந்த பூமியில் நம்ம சாகுபடி பண்ணணும் அப்படின்னா நிலம் காயறதுக்குள்ளேயே வறண்டு போகிறதுக்குள்ளேயே அடுத்த தண்ணி கொடுக்கறது மூலிமா அந்த உப்போட தாக்கத்திலேருந்து நம்ம சாகுபடி பண்ணுறதை வந்து காப்பாற்ற முடியும். அடுத்ததாக கலர் பூமி. கலர் பூமின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் கரையாத உப்புக்கள் அதிகப்படியாக இருக்கிறதுனால அது வந்து கலர் பூமின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ கலர் பூமினா அங்கே வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா தண்ணி வந்து சீக்கிரம் வடியவே வடியாது, ரொம்ப ஈரம் கோத்த மாதிரியே இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா நிலம் வந்து ஓரளவுக்கு மட்டமாக சரிவாக இருக்கிற மாதிரி ஃபஸ்ட் நம்ம மாற்றணும். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ஜிப்சம் அப்ளிகேஷன். இந்த ஜிப்சம் வந்து உரம் வடிவத்தில் நம்ம வந்து எண்ணெய் வித்துக்களுக்கு பயன்படுத்துகிறோம். ஆனால் மண் திருத்தமாக பயன்படுத்துறது வந்து எப்படி அப்படின்னா பாத்தி கட்டிக்கணும், தண்ணி விட்டுக்கணும், ஒரு நாள் கழித்து அதுக்கப்புறம் ஜிப்சம் பயன்படுத்தி அதுக்கப்புறம் ஒரு நாள் ஃபுல்லாக விட்டு வடிச்சிடணும். அந்த வடிக்கிற தண்ணி அடுத்த வயல் நிலத்துக்கு போகக்கூடாது. மூணு அடி ஆழத்தில் ஒரு வாணியமாக எடுத்து அதில் சேகரிச்சுக்கணும். இந்த தண்ணி மற்ற வயலுக்கு போயிடுச்சு அப்படின்னா அந்த பூமியும் உப்பு தன்மையாக வந்து மாறிடும். ஸோ இந்த ஜிப்சமோட அளவு வந்து பார்த்திங்கன்னா மண் மாதிரி எடுத்து நம்ம வயலில் எந்த அளவுக்கு இந்த சுண்ணாம்போட தாக்கம் இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற அளவுக்கு வந்து நம்ம வந்து ஜிப்சம் வந்து பயன்படுத்தலாம். வயலில் மண் மாதிரி எடுக்கிறது எப்படி? இப்போ நம்ம மண் மாதிரி எடுக்கிறதே வந்து அமைப்பு வந்து எப்படி வந்து முடிவு பண்ணுறோம் அப்படின்னா என்ன பயிர் சாகுபடி பண்ணுறோமோ அதோட வேர் வளர்ச்சி எங்கே இருக்கோ அதை பொறுத்து தான். இப்போ மேலோட்டமாக வேர் பரவுற அந்த மாதிரியான பயிர்களாக இருந்தது, உதாரணத்துக்கு நெல், நிலக்கடலை, சிறுதானியங்கள் இது மாதிரி இருந்தால் அதுங்களுக்கெல்லாம் அரை அடி அளவுக்கு மண் மாதிரி எடுத்தால் போதுமானதாக இருக்கும். பயிர் வந்து ஆழமாக வேர் இறங்கக்கூடாது. உதாரணத்துக்கு பருத்தி, துவரை, கரும்பு, வாழை, மரவள்ளிக்கிழங்கு, ஸோ இது மாதிரி வேர் ஆழமாக இறங்கக்கூடிய பயிர்களாக இருந்தது அப்படின்னா அரை அடிக்கு மேலே ஒரு அடி வரைக்கும் நம்ம வந்து சாம்பிள் வந்து எடுக்கணும். இப்படி எடுக்கப்படுற சாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது. இங்கங்கே எடுக்கணும், இங்கங்கே எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது. உரப்பையில் சாம்பிள் கலெக்ட் பண்ணக்கூடாது, வயலோட மூலைகளில் சாம்பிள் எடுக்கக்கூடாது, வரப்பு ஓரத்தில் எடுக்கக்கூடாது, மரமோட நிழல் இல்லை வேறு ஏதாவது நிழல், பில்டிங்கோட நிழல் அப்படி ஏதாவது இருக்குன்னா அந்த இடத்துல எடுக்கக்கூடாது. பாசன வாய்க்கால் இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல எடுக்கக்கூடாது. எரு குப்பை குழி ஏதாவது இருந்ததுன்னா அந்த இடத்துலலாம் சாம்பிள் எடுக்கக்கூடாது. மேடு பள்ளமாக இருக்குது, தண்ணி தேங்கி நிற்கும், அது மாதிரி இடத்துலலாம் எடுக்கக்கூடாது. போன போகம் இந்த இடத்துல மட்டும் நல்லா விளைஞ்சது, இந்த இடத்துல சரியாக விளையலேன்னு சொல்லிட்டு அதுமாதிரி பார்த்து குறிப்பிட்டும் வந்து மண் மாதிரி எடுக்கக்கூடாது. ரேண்டமாக ஒரு ஏக்கருக்கு ஒரு ஏழு எட்டு இடத்துல வந்து சாம்பிள் எடுக்கணும். அப்படி எடுக்கிறத வி ஷேப்பில் எடுக்கணும். அந்த வி ஷேப்பில் நடுவில் வர அந்த ஆழம் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு சென்டிமீட்டர், அதாவது மேலாப்பில் பரவக்கூடிய அந்த பயிர்களாக இருந்தால் பதினஞ்சு சென்டிமீட்டர் அரை அடி ஆழம். இல்லை ஆழமாக வேர் வரக்கூடிய பயிர்களாக இருந்ததுன்னா ஒரு அடி வரைக்கும் நம்ம சாம்பிள் வந்து எடுக்கிறோம். அப்போ நம்ம ஒரு ஏழு எட்டு இடத்துல நம்ம இப்படி எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு நாலுலேருந்து ஒரு ஆறு கிலோ வரைக்கும் சாம்பிள் வந்து வந்து சேர்ந்துடும். ஒரு லேபுக்கு நம்ம சாயில் டெஸ்ட் பண்ணுறதுக்காக நம்ம சாம்பிள் கொடுக்கணும்னா அரை கிலோ போதுமானதாக இருக்கும். அப்போ இது எப்படி நம்ம அஞ்சு கிலோவை நம்ம வந்து அரை கிலோவை மாற்றணும் அப்படின்னா, எடுத்த சாம்பிளை நிழலில் கொண்டு வந்து காய வச்சு வேர் துண்டுகள், கல் இல்லை தூசி ஏதாவது இருந்தால் அதெல்லாம் அகற்றிட்டு கீழே படர வச்சு குறுக்க ப்ளஸ் குறிமை போட்டுக்கணும். அதில் நாலு பாகமாக இருக்கிறதுல எதிர்முனையாக இருக்கிற அந்த ரெண்டு பாகங்களை கழித்து விட்டுறணும். மீதி ரெண்டு எதிர்முனைகளை சேர்த்துக்கணும். இதே மாதிரி நம்ம திருப்பி திருப்பி பண்ண பண்ண அந்த சாம்பிள் அரை கிலோ வந்துடும். அரை கிலோ வந்ததுக்கப்புறம் நம்ம அதை வந்து லேபுக்கு கொண்டு போகலாம். இப்போ லேபுக்கு நம்ம சாம்பிள் கொண்டு போகிறோம். இதில் வந்து என்னென்ன தகவல்கள்லாம் கொடுக்கணும் அப்படின்னா, விவசாயியோட பேர், முகவரி, சர்வே நம்பர், இதுக்கு முன்னாடி என்ன பயிர் பண்ணியிருந்தீங்க, அடுத்து என்ன பயிர் போட போகிறீங்க, இந்த தகவல்லாம் நீங்கள் கொடுக்கணும். இப்போ மண் பரிசோதனை செய்கிறது மூலிமா நிலக்கடலை சாகுபடியில் நம்மளுக்கு எந்த அளவுக்கு உதவி ஆகும்னா, சாயில் டெஸ்ட் கிராப் ரெஸ்பான்ஸ்னு ஒரு வந்து தொழில்நுட்பம் இருக்குது. ஸோ நம்ம அந்த டெக்னாலஜி மூலிமா பயிர்களுக்கு மண் வளத்தை பொறுத்து நம்ம வந்து உர பயன்பாடை வந்து பரிந்துரைக்க முடியும். ஸோ விவசாயிகளுக்கு உரத்தோட செலவு வந்து குறையும், அதனால் மகசூல் வந்து பெருக்க முடியும்.
நிலக்கடலையில் மண்வளம் மற்றும் வறட்சியை தாங்கும் தொழில்நுட்பங்கள் பத்தின விவரங்களை திருவண்ணாமலை கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் நிலைய திட்ட உதவியாளர் ப.சௌத்ரி அவங்க எம்புட்டு அருமையா எடுத்து சொல்லிட்டாங்க பாரு. கவனமா கேட்டுக்கிட்டதானே?
ஆமா, நல்லாவே கேட்டுக்கிட்டேனே. எந்த பயிருக்கும் மண் வளம் எம்புட்டு முக்கியம், குறிப்பா மண்ணுல என்னென்ன சத்துக்கள் இருக்கணும், இந்த சத்துக்கள் குறைஞ்சா என்னென்ன அறிகுறிகள் இருக்கும், இதற்கான நிவர்த்தி முறைகள் என்னென்ன அப்படின்னு பொறுமையா தெளிவா எடுத்து சொல்லிட்டாங்க.
சரியா சொன்ன மணிச்செல்வி.
நிலக்கடலையில வறட்சியை தாங்கி நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கிற ரகங்களையும் அதை எந்த பட்டத்துல போடலாம் அப்படின்னு புரிஞ்சிருச்சு.
நாம தரமான பயிர்களை உற்பத்தி செய்யவும் காலநிலை மாற்றங்களையும் நோய் தாக்கத்தையும் தாங்கி வளரக்கூடிய ரகங்களையும் ஆராய்ச்சி செஞ்சு நமக்கு கொடுக்கும்போது அதை சரியா தெரிஞ்சு புரிஞ்சு பயன்படுத்திக்கிறது தானே புத்திசாலித்தனம்.
இந்த விவரங்களை அண்ணனுக்கு எடுத்து சொல்லி நானும் புத்திசாலி ஆயிடுறேன்.
இருப்புள்ள ஏதாச்சும் குடிக்க கொண்டாரேன். அட, விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டதும் எம்புட்டு வேகமா போறா பாரு.
எம்புட்டு சீக்கிரம் அண்ணனுக்கு தகவலை சொல்றேனோ அம்புட்டு நல்லது செல்வி. அப்புறம் பாப்போம்.
மூணு வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். மூணு வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. வரப்போற மண் குப்பமேட்டு மண் மாதிரிக்காகாது. வரப்போற மண் குப்பமேட்டு மண் மாதிரிக்காகாது. உரமிட்ட மூணு மாசத்துக்குள்ள மண் மாதிரி கூடாது. உரமிட்ட மூணு மாசத்துக்குள்ள மண் மாதிரி கூடாது. பயிர் இருக்கும் காலத்தில மண் சோதனை கூடாது. பயிர் இருக்கும் காலத்தில மண் சோதனை கூடாது. உரப்பைகளில் மாதிரி எடுத்து அனுப்பக்கூடாது. உரப்பைகளில் மாதிரி எடுத்து அனுப்பக்கூடாது. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சி. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சி. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
காட்டுப்பன்றியின் பாதிப்புகளை கட்டுப்படுத்தும் முறைகள். வேளாண் பயிர்களில் நோய், பூச்சிகள் மற்றும் களைகளால் அதிக இழப்பீடு ஏற்படுவது அனைவரும் அறிந்த ஒன்றாகும். இவற்றை தகுந்த வழிமுறைகளை கடைபிடித்து கட்டுப்படுத்தினால் இழப்பினை குறைத்து அதிக வருவாய் ஈட்டலாம். ஆனால் யானைகள், காட்டுப்பன்றிகள், குரங்குகள், மான்கள் மற்றும் பறவைகளால் ஏற்படும் இழப்பு சமீப காலங்களில் மிகப்பெரிய சவாலாக கருதப்படுகிறது. மற்ற வனவிலங்குகளைப் போல் அல்லாமல் காட்டுப்பன்றி அனைத்து பகுதிகளிலும் காணப்படுகிறது. இதனால் விவசாய நிலங்களில் இதன் தாக்கம் அதிக அளவில் இருக்கும். காட்டுப்பன்றி பொதுவாக நாற்று முதல் முதிர்ந்த பயிர் வரை அனைத்து பருவத்திலும் சேதத்தை ஏற்படுத்தும். தானியங்கள், கிழங்குகள், பயறுகள், மரங்கள் என அனைத்து வகை பயிர்களிலும் சேதத்தை விளைவிக்கும். அது மட்டுமன்றி பெரிய அளவில் குழிகளை தோண்டி வளமில்லா மண்ணை மேற்பரப்பிற்கு கொண்டு வந்து மண்ணின் வளம் குறைவிற்கு காரணமாகின்றது. பிற நாடுகளில் இந்த காட்டுப்பன்றியை கட்டுப்படுத்த கூண்டு முறையில் பொறி வைத்து பிடிப்பார்கள். அரசாங்கத்தின் வழிகாட்டுதல் படி அதற்கென வேட்டையாடும் குழுக்கள் மூலம் இரவில் வேட்டையாடப்படுகிறது. நமது நாட்டில் இந்திய வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தின்படி வனவிலங்குகளை வேட்டையாடுவது சட்டப்படி குற்றமாகும். வேலி அமைத்தல், கூண்டு வைத்து பிடித்தல், அச்சமூட்டுதல் ஆகியவற்றின் மூலம் காட்டுப்பன்றிகளை கட்டுப்படுத்த இயலும். ஆனால் அந்தந்த பகுதிகளின் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டே இவற்றை மேற்கொள்ள வேண்டும். புதிதாக பிறந்த பன்றிக்குட்டிகள் ஆறு முதல் எட்டு மாதங்களில் இனப்பெருக்க பருவத்தை அடைகின்றது. பன்றியின் சினைப்பருவ காலம் நூற்றி பதினான்கு நாட்கள் என்பதால் இந்த ஆண்டு பிறந்த பன்றிக்குட்டிகள் அடுத்த ஆண்டு குட்டிகளை ஈன தயாராகின்றது. ஒருமுறை ஆறு முதல் எட்டு குட்டிகள் ஈனும். இதனால் விவசாயிகள் எவ்வளவு முயற்சித்தாலும் இதன் எண்ணிக்கையை குறைப்பது என்பது சாத்தியமற்றது. இவ்வாறு இவை பல்கி பெருகுவதால் விவசாயிகள் பெரும் இழப்பை சந்திக்கின்றனர். இதை கட்டுப்படுத்த ஒருங்கிணைந்த முறையில் விரட்டுவது சிறந்ததாகும். காவலுக்கு ஆள் வைத்து தினமும் இதை விரட்டுவது உற்பத்தி செலவினை அதிகரிப்பதோடு நடைமுறையில் எளிதான காரியமும் அல்ல. அதனால் இந்த பன்றிகளின் குணாதிசயம் அறிந்து அவற்றை நிலத்தில் அண்டவிடாமல் பார்த்து கொள்வதே சிறந்த வழியாகும். காட்டுப்பன்றிகள் சற்று மந்தமான காது கேட்கும் திறனுடன் சிறுத்த கண்கள் இருப்பதால் பார்வை விசாலமில்லாமலும் தெளிவில்லாமலும் இருக்கும். ஆனால் மிகுந்த மோப்ப சக்தியை கொண்டிருக்கும். ஆபத்து வரும்பொழுது கூட்டமாக வந்த வழியில் திரும்பி ஓடும் அறிவை கொண்டது. இந்த குணாதிசயங்களை பயன்படுத்தி காட்டுப்பன்றிகளை கட்டுப்படுத்தும் முறைகளை உருவாக்க வேண்டும். தீப்பந்தம் வைத்தல், இரும்பு வலை கட்டுதல், மனித ஆட்கள் அல்லது மீன் வலை கொண்டு வேலி அமைத்தல் போன்றவை நிலையான தீர்வு முறைகளாகும். மாட்டின் சாணம், கோமியம் மற்றும் வேப்பிலை கரைசலை கலந்து தெளித்தல், மிளகாய் பொடி, மூக்குப்பொடி அல்லது மிளகு பொடியை கரைத்து தெளித்தல், அறுபதாம் பச்சை செடிகளை வரப்பில் வளர்த்தல் அல்லது கள்ளிச் செடிகளை வேலி பயிராக வளர்த்தல் போன்ற முறைகள் உயிர் முறைகளாக எண்ணப்படுகிறது.
மேலும் எருக்கு, நொச்சி, ஆனை விரட்டி, ஆமணக்கு, ஊமத்தை, அரளி, நாகாமோரிச் மிளகாய் கரைசல் ஆகியவற்றினை கொண்டும் காட்டுப்பன்றிகளின் தாக்குதலை கட்டுப்படுத்தலாம். காட்டுப்பன்றிகளிடமிருந்து பயிர்களை பாதுகாக்க நாய்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு பன்றிகளை விரட்ட பயன்படுத்தப்படுகின்றன. இந்த முறை பயனுள்ளதாகவும் செலவு குறைந்ததாகவும் இருக்கும். சில சமயம் பெரிய காட்டுப்பன்றிகள் நாய்களை விரட்டி அவற்றை கடித்து காயம் ஏற்பட செய்கின்றன. பன்றிகள் வயலில் நுழைந்தவுடன் தீப்பந்தம் கொண்டு விரட்டும் முறை சில கிராமங்களில் கடைபிடிக்கப்படுகிறது. ஆனால் இந்த முறையில் அதிக ஆபத்து உள்ளது. சில சமயம் அறுவடை பயிர்கள் நெருப்பினால் பாதிப்படைய வாய்ப்புள்ளது. பட்டாசுகள் கொண்டு ஒலி எழுப்புதல், மேளம், ஊதுகுழல் கொண்டு ஒலி எழுப்புதல் இது போன்ற முறைகளும் சில இடங்களில் கடைபிடிக்கப்படுகின்றன. எனினும் இரவு நேரத்தில் இந்த முறைகளை கடைபிடிப்பது சிரமமாக உள்ளது. கம்பி வேலிகள் அமைப்பதன் மூலம் நிரந்தரமாக பன்றிகளின் தாக்குதல் மற்றும் ஊடுருவலை தவிர்க்கலாம். முள் கம்பி வேலிகளினாலும் இன்னும் சிறப்பாக கட்டுப்படுத்த முடியும். இது சற்று அதிக செலவு என்றாலும் நிரந்தர தீர்வாக உள்ளது. அனைத்து விவசாயிகளுக்கும் இது சாத்தியமான முறை இல்லை. வேலிகளில் பழைய புடவை மற்றும் உடுப்புகளை கட்டி வைத்தால் மனிதர்கள் நடமாட்டமாக பன்றிகள் கருதி அதன் வரத்து முப்பது சதவீதம் வரை குறையும் என கணக்கிடப்பட்டுள்ளது. மனிதர்களின் தலைமுடியை வேலிகளில் பொடியாக தெளிப்பதன் மூலமும் பன்றிகளின் வருகையை தவிர்க்கலாம். உயிர் வேலிகளில் முட்கள் நிறைந்த செடிகளை, அதாவது சப்பாத்தி கள்ளி, இலந்தை, நீலக்கற்றாழை இது போன்ற செடிகளை விதைப்பதன் மூலம் பன்றிகளை பயிர் நிலங்களுக்கு உள்ளே வரவிடாமல் தடுக்கலாம். இந்த முறையினால் காட்டுப்பன்றிகள் உள்ளே நுழைவது அறுபது சதவீதம் வரை தவிர்க்கப்படுவதாக கண்டறியப்பட்டுள்ளது. மிளகாய் பொடி கரைசல், வேப்பிலை கரைசல், கோமியம் வேப்பிலை கரைசல் கொண்டும் பன்றிகளை விரட்டலாம். ஒரு லிட்டர் தண்ணீரில் நூறு முதல் இருநூறு கிராம் அளவில் மிளகாய் தூளை கரைத்து வாரம் ஒரு முறை தெளிக்க வேண்டும். இந்த முறையினால் அறுபத்தி ஐந்து முதல் எழுபது சதவீதம் வரை பன்றிகள் தாக்குதலை தவிர்க்கலாம் என்று அறியப்படுகிறது. வேப்ப இலையை இரண்டு நாட்களுக்கு தண்ணீரில் ஊற வைத்து வேலிகளில் தெளிப்பதன் மூலமும் பன்றிகளின் தாக்குதலை கட்டுப்படுத்தலாம். மாட்டின் கோமியம் இரண்டு பங்கு, வேப்ப இலை கரைசல் ஒரு பங்கு என கலந்து நிலத்தில் தெளிப்பதன் மூலம் ஐம்பது சதவீதம் வரை பன்றிகளின் தாக்குதலை தவிர்க்கலாம். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் கீழ் வேலூர் மாவட்டம் விரிஞ்சிபுரத்தில் இயங்கி வரும் வேளாண்மை ஆராய்ச்சி நிலையத்தில் ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டு காட்டுப்பன்றியை விரட்ட உயிரியல் முறை விரட்டி உருவாக்கப்பட்டுள்ளது. முதல் கட்ட சோதனை நெல், கேழ்வரகு, சூரியகாந்தி, பப்பாளி, கரும்பு, வாழை மற்றும் நிலக்கடலை பயிர் செய்யப்பட்ட வயல்களில் மேற்கொண்டதில் காட்டுப்பன்றிகளால் ஏற்படும் சேதாரம் குறைந்துள்ளது. இந்த விரட்டியின் செயல்திறன் குறைந்தது மூன்று மாதங்கள் வரை இருக்கும் என ஆய்வு முடிவுகள் கூறுகின்றன. இதை எப்படி பயன்படுத்துவது? ஒரு ஏக்கருக்கு தாவர காட்டுப்பன்றி விரட்டி ஐநூறு மில்லி தேவைப்படுகிறது. பயிர் செய்திருக்கும் நிலத்தை சுற்றி வரப்பு பகுதிகளில் இரண்டடி உயர குச்சிகளை பத்து அடி இடைவெளியில் ஊன்றி ஒன்று முதல் ஒன்றரை அடி உயரத்தில் கட்டுக்கம்பி கொண்டு இணைத்து கட்ட வேண்டும். இந்த குச்சிகளின் இருபுறமும் குறைந்தது இரண்டு அடிகளுக்கு களை செடிகள் இல்லாமல் இருக்க வேண்டும். ஒரு ஏக்கருக்கு நூறு சிறிய டப்பா தேவைப்படுகிறது. ஒவ்வொரு டப்பாவிலும் மூடிக்கு கீழ் நான்கு துளைகளை இட வேண்டும். ஒவ்வொரு டப்பாவிலும் சுமார் ஐந்து மில்லி அளவு மருந்தினை ஊற்றி மூட வேண்டும். பின்பு நான்கு துளைகளில் எதிரெதிர் திசைகளில் உள்ள இரண்டு துளைகளை நூல் கொண்டு இணைத்து டப்பாவை மூடி முடிச்சு போட வேண்டும். மேலும் இந்த நூல் மூலமாக வயலை சுற்றியுள்ள கம்பியில் கட்டி டப்பாக்களை நேராக தொங்கவிட வேண்டும். டப்பாவை சாய்வாக இல்லாமல் கட்ட வேண்டும். வாசனை மெதுவாக வெளியேற்றப்பட்டு காட்டுப்பன்றிகள் வராமல் குறைந்தது மூன்று மாதம் வரை தடுக்கும். செயற்கை நுண்ணறிவின் வாயிலாக பன்றிகளின் வரவை கண்டறிந்து அதை விரட்டும் முறைகளை உருவாக்கும் ஆராய்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. பன்றிகள் வேலியை நெருங்கும் போது அதை கண்டறிந்து ஒலி எழுப்புதல், தேவையான கரைசல்களை தெளித்தல் மூலம் விரட்டும் கருவிகள் இன்னும் ஆராய்ச்சி நிலையிலேயே உள்ளன. இக்கருவிகள் பயன்பாட்டிற்கு வரும்பொழுது ஒருங்கிணைந்த முறையில் காட்டுப்பன்றிகளை எளிதில் கட்டுப்படுத்தலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
மண்ணரிப்பு கணிசமாக குறைஞ்சிடும் பாரு, மண்ணரிப்பு கணிசமாக குறைஞ்சிடும் பாரு, தண்ணியத்தான் பூமி நல்லா உறிஞ்சிடும் கேளு. மண்ணரிப்பு கணிசமாக குறைஞ்சிடும் பாரு, தண்ணியத்தான் பூமி நல்லா உறிஞ்சிடும் கேளு. செழிக்கும் நிலத்தடி நீர் கோழிக்கும் களத்து மேடு, செழிக்கும் நிலத்தடி நீர் கோழிக்கும் களத்து மேடு, கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும், பசுமையாய் பயிர் வளர்க்க தண்ணீரை தேக்க வேணும். பெருகும் தண்ணீர் மட்டும் உயரும் வாழ்க்கை கிட்டும், கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். கிணறுகளும் வளருவதை தடுத்திடும் பாரு, கிணறுகளும் வளருவதை தடுத்திடும் பாரு, தரிசு நிலம் விளைச்சலையும் கொடுத்திடும் கேளு. கிணறுகளும் வளருவதை தடுத்திடும் பாரு, தரிசு நிலம் விளைச்சலையும் கொடுத்திடும் கேளு.
கால்நடைக்கு தண்ணீர் உண்டு, கிராமத்துக்கு வேலை உண்டு. கால்நடைக்கு தண்ணீர் உண்டு, கிராமத்துக்கு வேலை உண்டு. கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். பசுமையாய் பயிர் வளர்க்க தண்ணீரை தேக்க வேணும். பெருகும் தண்ணீர் மட்டும் உயரும் வாழ்க்கை கிட்டும். கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.